அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாமக தேமுதிகவை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்த அதிமுக, தேமுதிகவிற்கு 9 தொகுதிகள் மட்டுமே. நேற்று தமிழகம் வந்த அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை முன்னிலையில் செய்தியாளர்கள் சந்திப்பை மேற்கொண்டார்கள். அப்பொழுது NDA கூட்டணி தமிழ்நாட்டில் உறுதியாகிவிட்டது. அதிமுக தலைமையில்தான் தமிழகத்தில் கூட்டணி அமையும். தேசிய அளவில் பிரதமர் மோடி தலைமையிலும் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலும் கூட்டணி அமைவது உறுதி. மேலும் இந்த NDA கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியில் அங்கம் வகித்த மற்றும் அதிமுகவில் அங்கம் வகித்த அனைத்து கட்சிகளும் கூட்டணிக்கு அழைத்துள்ளோம். அவர்கள் மிக விரைவில் எங்களோடு வந்து சேர்வார்கள். தமிழகத்தில் ஊழல் மலிந்து கிடக்கின்ற திமுக அரசை வீழ்த்துவதே எங்களது ஒரே குறிக்கோள் என குறிப்பிட்டிருந்தார். இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய உயர்மட்ட நிர்வாகிகளோடு ஆலோசனை நடத்தியதாக கூறப்பட்டது. அதன் பின்பு அதிமுக தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தேமுதிகவை கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளோம். அதேபோன்று பாமகவிற்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையில் பங்கு பெற அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியில் தற்பொழுது உட்கட்சி குழப்பம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் அழைத்துள்ளோம். அதே சமயத்தில் அவர்கள் கலந்து கொள்வது இயலாது என்பது எங்களுக்கும் தெரியும். உட்கட்சி குழப்பம் முடிந்த பின்பு பாட்டாளி மக்கள் கட்சியை முறைப்படி அழைப்போம். மேலும் தேமுதிகவிற்கு நேற்றே அழைப்பு அனுப்பப்பட்டு விட்டது. மிக விரைவில் அவர்கள் எங்களோடு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இது பற்றி தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளரான பிரேமலதா விஜயகாந்திடம் கேட்டபோது, திமுகவோடும் நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். திமுக தரப்பு எங்களுக்கு 4 சட்டப்பேரவை தொகுதிகளை வழங்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளது. ஆனால் 4 சட்டப்பேரவை தொகுதிகளை பெற எங்களுக்கு விருப்பம் இல்லை. நாங்கள் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் உள்ளோம். 18வது மக்களவைத் தேர்தலில் எங்களுக்கு 5 நாடாளுமன்ற சீட்டுகளையும் ஒரு மாநிலங்களவை சீட்டையும் உறுதி செய்து கொடுத்தது அதிமுக. வரும் சட்டப்பேரவை தேர்தலில் எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும். இரட்டை இலக்கத்தில் எந்த கட்சி எங்களுக்கு தொகுதிகளை ஒதுக்கின்றதோ அந்த கட்சியுடனான கூட்டணியில்தான் நாங்கள் இடம்பெறுவோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதிமுக தரப்பிலிருந்து உங்களுக்கு 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளதே என்ற கேள்விக்கு, நாங்கள் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டோம். எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் தேவை. ஒற்றை இலக்க தொகுதிகளை பெற நாங்கள் தயாராக இல்லை. தேமுதிக தமிழகத்தில் மிகப்பெரிய கட்சி. கேப்டன் அவர்களது காலத்தில் எதிர்க்கட்சியாக வீற்றிருந்த கட்சி இன்று வாக்கு வங்கி சரிந்துவிட்டது என்று கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் இடம்பெறும் கூட்டணி தான் வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய கூட்டணியாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. எங்களுக்கு 18வது மக்களவைத் தேர்தலிலேயே மக்கள் நல்ல ஆதரவை அளித்திருந்தார்கள். 1.5% அதிகமான வாக்கு வங்கி எங்களுக்கு உள்ளது. அப்படி இருக்கும் பொழுது ஒற்றை இலக்க தொகுதிகளை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தேமுதிக தரப்பிலிருந்து இதுவரையிலும் அதிமுக தரப்பை அணுகி பேச்சுவார்த்தை மேற்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டுவிட்டது. அதிமுக 9 தொகுதிகளுக்கு மேல் தேமுதிகவிற்கு விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை என்றும் அதிமுக தரப்பு கூறி வருகிறது. ஏனெனில் 18வது மக்களவைத் தேர்தலில் மாற்றுக் கட்சிகள் எதுவும் இல்லை, பெரிய கட்சி தேமுதிக மட்டுமே. அதனால் நாங்கள் 5 தொகுதிகளை விட்டுக் கொடுத்தோம். தற்பொழுது அதிமுக NDA கூட்டணியில் இடம்பெற்றுள்ளது. இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக இடம்பெறும். அது மட்டும் இல்லாமல் IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி, புதிய தமிழகம், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற பல கட்சிகள் இடம்பெற உள்ளது. அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக தொகுதிகளை வழங்க வேண்டும் என்றால் தேமுதிகவிற்கு மட்டும் அதிக தொகுதிகளை விட்டுக் கொடுக்க முடியாது. எனவே கூட்டணியில் அதிக கட்சிகள் இடம்பெற்றிருப்பதால் அந்த கட்சிகளினுடைய நிலையை கருதி அந்தந்த கட்சிகளுக்கும் ஏற்ற வகையில் அவர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையிலும் தொகுதிகள் ஒதுக்கியுள்ளோம். இதனை ஏற்றுக்கொண்டு NDA கூட்டணியை வெற்றி பெற வைப்பதுதான் அந்தந்த கட்சி தலைவர்களது வேலை. இதை அனைவரும் ஒப்புக்கொள்வார்கள் என்பதை நாங்கள் முழு மனதோடு நம்புகிறோம். மிக விரைவில் அனைத்து கட்சிகளோடும் கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடப்படும். அவ்வாறு அழைப்பு விடும் பொழுது ஒவ்வொரு கட்சி தலைவரும் வந்து கூட்டணி சம்பந்தமாக பேச்சுவார்த்தையை முடித்து கையொப்பம் இடுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது என அதிமுக தரப்பிலிருந்து கூறப்பட்டுள்ளது. நன்றி.